Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது XL and XXL nighty collection தான்ப்பா. Super duper cotton nighty collection 180லேருந்தே start ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் லான்ச் பார்த்தீங்க அப்படின்னா ராஜாராணி காட்டன், பட்டிக் காட்டன் அண்ட் சில்லு காட்டன் 180லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன். ராஜாராணிலாம் ரொம்ப அழகான மயில் டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வித் உருவம், வித்தவுட் உருவம் ரெண்டுமே அவைலபிள் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல்ல boat neck collection with complete ஃப்ளீட்ஸோட வரும். சிங்கிள் பீஸோட ரேட் வந்து 180. எக்ஸல் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் பார்ப்போம், தென் வந்து டபுள் எக்ஸல் பார்ப்போம். ஓகேங்களா? எக்ஸல்ல ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் வந்து போட் நெக் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு 180. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். கம்ப்ளீட்டாக முன்னாடி ஃப்ளீட்ஸ் வச்சு கூட ஸ்டிச் பண்ணிப்போம். போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக ப்ரீத்தபிள் காட்டன் மெட்டீரியலாக இருக்கும். ஓகேங்களா? 260 270 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய காட்டன் நைட்டிஸ். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ash colour with pink colour காம்பினேஷனில் பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா dark brown with light brown combination, orange colour piping ஒரு கூட பண்ணியிருப்போம். செம சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்ரீன் கலர். ஓகேங்களா? பாசி பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் ஷேடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க green with red colour shade, full and full floral design. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு வயலட் கலர் மாதிரி பர்பிள் ஷேட். ஓகேங்களாடா? Dark violet colour, wine colour கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark maroon with red shade, அழகான லீஃப் டிசைனோட வரும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark navy blue with sky blue combination, single piece 180. ஓகேங்களா? பர்ஃபெக்டான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்குறது டார்க் க்ரீன் வித் பிஸ்தா க்ரீன் கலர், சிங்கிள் பீஸ் 180. ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம், சாஃப்ட் காட்டனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா brown with pink, soft cotton. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark navy blue with ash colour shade, ஒரு பீஸ் 180. 180 ரூபா வித் போட் நெக்கில் எக்கச்சக்க நைட்டி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் போட்ட எல்லாமே சோல்ட் அவுட்ரா, இது நியூ ஸ்டாக். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு violet with green colour combination. ஓகேங்களா? இது எல்லாமே 180 ருபீஸில் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 180 மட்டுமே. ஓகேங்களா? போட் நெக்கில் மட்டுமே கிட்டத்தட்ட 12லேருந்து 15 பீசஸ் ஸ்டாக் இருக்குப்பா. எல்லாமே ரிப்பீட் ஆகாத கலர்ஸ், நியூ கலர்ஸ். ஒரு கலருக்கு ஒரு பீஸ் மட்டுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வித்து ஜிப்பில் cut work lace model design. ஓகேங்களாடா? கட் ஒர்க்கில் லேஸ் டிசைன் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸ் 180. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. சூப்பரான ஃப்ளாரல் டிசைன், சாஃப்ட் காட்டனாக இருக்கும். காட்டனோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும்ப்பா, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இதில் கட் ஒர்க் லேஸ் மாடல் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? கட் ஒர்க்கில் லேஸ் டிசைன் கொடுத்து நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்போம் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். You neck pattern. Colours பார்த்தோம் அப்படின்னா dark black with blue, green with green, வயலட் வித் பிங்க்கு, அதிலே டூ பீசஸ் இருக்குது, ஓகேங்களா? Violet with pink red colour லேஸில். Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருங்காப்பி வித் லைட் ப்ரௌன் கலர். டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. Red colour lace work, single piece 180. Soft cotton with 7 inches zip, U neck pattern, ஓகேங்களா? 180 ரூபாயில் அஞ்சு ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அழகான கட் ஒர்க் லேஸ் மாடல், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல்ல 210 ரூபா, 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் காட்டன் ராஜா ராணி தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210ஆ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கூட கொடுக்குறேன். இதில் என்ன டிசைன் வரும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ரெட்டை மயில் டிசைன் வரும், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மயிலோட டிசைன் வந்து தோகையோடு நிற்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மயில் டிசைன். எக்ஸல் செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், பியோர் காட்டன், ஓகேங்களா? செம்ம சூப்பரான உங்களுக்கு சம்மருக்குனே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்த காட்டன் நைட்டிஸ் பா. செம்ம சாஃப்டாக ஒரிஜினல் காட்டன், ஓகேங்களா? எக்ஸல் சைஸு, செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் காட்டன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு பிங்க், ஓகேங்களா? யார் ராணி பிங்க் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டிசைன் சொல்லுவோம்லடா, அது மாதிரி ஒரு திலகம் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீட்டான ஒரு ஒர்க் இருக்கும், ஓகேங்களாடா? யானையோட வரக்கூடியது. சிங்கிள் பீஸ் வந்து 210, ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸ் 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இது ரெண்டுமே வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு தான். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கலர்ஸ் பார்த்தோம்னா திலகமில் டார்க் மெரூன் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சோடு இருக்கும், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ, ஓகேங்களா? It's like a Rukmani colour சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு ஷேடு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark brown, it's like a செங்கல் பொடி ஆரஞ்சு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஒய்லட், ஓகேங்களாடா? தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்ல, கத்திரிப்பூ கலர், அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜோதிகா ma'am inspirational blue colour, Jyothika ma'am blue colour restock பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு பீகாக் க்ரீன் கலர், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க்கு பீகாக் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஓகேங்களா? நல்ல ஒரு அடர் சிவப்பு ரெட்டு, பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ரெட் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு மெரூன், ஓகேங்களாயா? நல்ல ஒரு குங்கும அரக்கு கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு, டார்க் ரெட்டு, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. சிங்கிள் பீஸ் 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அதுக்கப்புறம் கட் ஒர்க் லேஸ் மாடலில் பட்டிக் பார்க்குறோம். இதுவுமே எக்ஸல் தான். என்ன சிஸ்டர், ஒயிட் மே மிக்ஸ்டாக இருக்கே அப்படின்றது மாதிரி இருக்காதுடா. பியோர் பட்டிக்கு ஒரிஜினல் காட்டன். சைடில் இந்த மாதிரி ஃபுல் ஷேடு வந்து மெரூன் ஷேடில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலர்ஸ். ஓகேங்களா? கட் ஒர்க் லேஸ் மாடல் கொடுத்து வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரும். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்கும். சிங்கிள் பீஸ் 240. ஓகேங்களா? 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். நீட்டான 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடியது. சூப்பரான பைப்பிங் ஒர்க் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அதாவது கட் ஒர்க் லேஸ் மாடல் பண்ணியிருப்போம். யூனெக் பேட்டர்ன். இதில் just 3 colours. Dark red shade ஒன்று, கருங்காப்பி கலர் ஷேடு ஒன்று. இதுலேயுமே சைடில் கலர்ஸ் வந்துடும். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பட்டிக் 100% காட்டன், 330 GSM வரும். அவ்வளோ திக்காக இருக்கும் கிளாத்து. உங்களுக்கு இப்படி கிளாத் அப்படி எடுத்தாலே தெரியும்டா, அப்படியே கட்டை மாதிரி நிற்கும். அவ்வளோ பியோர் காட்டன், அவ்வளோ திக்கான கிளாத்தாக இருக்கும். ஒரிஜினல் காட்டன் சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. ஓகேங்களா? மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நீங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணுற இடத்துல நீங்கள் மேனுஃபேக்சரிங் ஹோல்சேலில் கேட்டாலுமே இது 300 குறைஞ்சி இந்த கிளாத்தை எடுக்க முடியாதுடா. ஜஸ்ட் நம்ம 240 ருபீஸுக்கு கொடுக்குறோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே XXL collections. ஓகேங்களாயா? XXL first பார்க்க போகிறது 180 ரூபாயில் சூப்பரான டைட்டானிக் நெக் டிசைன். டைட்டானிக் நெக்கில் சாஃப்ட் காட்டனில் பண்ணியிருப்போம். 260 GSM soft cotton, single piece 180. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டிஸ் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும் சிஸ்டர். சம்மருக்கு எனக்கு நிறைய கலர்ஃபுல்லான நைட்டிஸ் வேணும், கம்மியான பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா 5 நைட்டியை கூட 900 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம்டா. அவ்வளோ சூப்பரான காட்டன் நைட்டி கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து black with blue, maroon with red, maroon with green, purple with purple. ஓகேங்களா? அதாவது dark violet with light violet colour. Next பார்த்தீங்கன்னா மெரூன் வித் ரெட்டு. எல்லாமே பிக் ஃப்ளாரல், குட்டி பூ எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது வந்து green with green, dark green with pista green and red colour combination. இது வந்து பேப்பர் பூ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்டில் blue and chocolate brown design பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark brown with black colour combination. Single piece 180. Minimum 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். 5 நைட்டியை 900 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் காம்போலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? இந்த நைட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா 5 நைட்டியை 900 ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? 5 நைட்டி 1000 ரூபாய் இல்லை, ஜஸ்ட்டு 900 ரூபாயிலே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்காக உங்கள் வீட்டிலே வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டார்க்கு வயலட் கலரில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டனில் மூவிங் பால் டிசைன்ஸோடு வரக்கூடியது. ஓகேங்களாடா? மூவிங் பால் டிசைன் ரொம்ப அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். டார்க் வயலட் கலர். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா dark violet, pista green, red colour combo, டார்க் ப்ளூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராணி பிங்க். டோட்டலாக 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது யூனெக் பேட்டர்னில். சிங்கிள் பீஸ் 180, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ரொம்ப அழகான கலர் காம்போ, சூப்பரான டிசைன். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே XXL இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. நெக்ஸ்ட் XXL நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைன். இதில் உருவம் இல்லையா? சரிங்களா, செக் பண்ணிக்கோங்க. இதில் உருவம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பூ மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீப்பெட்டி கலரு, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பீஸோட எடுங்க, ஓகே பார்த்துக்கலாம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்குது. இதில் உள்ள டிசைனே அவ்வளோ அழகாக, கிளாத்தோட குவாலிட்டியை பாருங்கள், அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும். பியோர் காட்டனில் பட்டு துணியாட்டம் இருக்கும். ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ரொம்ப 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 அழகான டிசைன், ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். சிங்கிள் பீஸ் வந்து 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ரொம்ப அழகான ஃப்ளாரல் டிசைன். கலர் பார்த்தீங்க எல்லாமே பக்கா குவாலிட்டி. 7 இன்ச்சஸ் ஜிப்பு, செஸ்ட் சைஸ் வந்து 48 இன்ச்சஸ் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களாடா? 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸ் வரை இருக்கும். ஓகேங்களா? இல்லை கலர் பார்த்தோம் அப்படின்னா டார்க் வயலட்டில் ரொம்ப அழகான மெரூனு, டார்க்கு பாட்டில் க்ரீன், கரும்பச்சை கலரு, எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ்யா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர். ஓகேங்களாடா? மயில் ப்ளூ கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ருக்மணி ப்ளூ. ஓகே, அதாவது ஸ்கை ப்ளூ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருநீல கலரு, டார்க் நேவி ப்ளூ. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா டார்க் மெரூனு, அதாவது it's like a maroon shade, red colour ஷேடில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செங்கல் பொடி ஆரஞ்சு, காஃபி ப்ரௌனு. ஓகேங்களா? நல்ல ஒரு கருங்காப்பி கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீகாக் க்ரீனு. ஓகேங்களா? அதாவது மயில் பச்சை கலரு. இது எல்லா ஷேடுமே அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 12 பீஸ் இருக்குது. ஓகேங்களாடா? இந்த ஃப்ளாரல் டிசைனில் 12 கலர்ஸ் இருக்குது. எல்லாமே செம பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, செம சூப்பரான காம்பினேஷன், சேம் ஃப்ளாரல் டிசைனில் வரும். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜா ராணியில் ரெட்டமயில் டிசைன். ஓகேங்களாடா? செம சூப்பரான கலர், சூப்பரான காம்பினேஷன். ஓகேங்களா? இது ஒரு இந்த கலர் தான் பார்க்க போகிறோம், இந்த டிசைனில் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஓப்பன் பிக் பார்த்துடலாம். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். ரெட்டை மயில் டிசைனில் வரும். வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு, நீட்டான பைப்பிங் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு ரெட்டை மயிலில் தோகை விரிச்ச டிசைன் மாதிரி இருக்கும். ஓகேங்களாடா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலரு. அதில் உள்ள கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனுமே அவ்வளோ பக்காவாக இருக்கும். அப்படியே ஒரு சில்க் சாரியில் எந்த அளவுக்கு நம்ம டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு வருவோமோ சேம் மோஷனில் அவ்வளோ அழகாக 3D பிரிண்டிங்கில் சூப்பராக பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். இது வந்து எந்த ஒரு இதுவுமே ஆகாது. கிளாத்தோடு வரக்கூடிய பிரிண்ட் ஒர்க்கு தான். செம்ம சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி. சிங்கிள் பீஸ் வந்து 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதே மயில் டிசைனில் வந்துடும். ஓகேங்களாடா? எல்லா நைட்டிலையுமே மயில் இருக்கும். ஃப்ரண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தோரணம் டிசைன், அதே மயில், அதாவது மயில் ரெக்க டிசைன்லேயே அழகான நெக்கு கொடுத்து அதோட கம்ப்ளீட் லுக்கை இந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி பார்க்கலே தெரியும்டா. பியூர் காட்டனில் பட்டு துணியாட்டம் இருக்கும். அவ்வளோ சூப்பரான காட்டன் 300 GSMல வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பினோட கவர் பண்ணியிருப்போம். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா dark maroon colour, first shade வந்து மெரூன் ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ஒய்லெட், தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்லடா, கத்திரிப்பூ கலர் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க்கு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆனியன் பிங்க்கு. It's like குங்கும கலர் சொல்லலாம். இட்ஸ் ஒரு மெரூனும் பிங்க்கும் ஆட் ஆன மாதிரி ஒரு கலர், ரொம்ப அழகாக இருக்கும். அதில் வயலட் ஃப்ளாரல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு. ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு ஷேடு. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிளாக், பிளாக் லவ்வர்ஸ்க்கு சூப்பரான கலரு, ரொம்ப அழகாக இருக்கும். பிளாக் வித் கோல்டன் காம்பினேஷன் அடிச்சுக்கவே முடியாத அவ்வளோ சூப்பரான கலர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Jyothika ma'am inspirational blue colour, Jyothika ma'am blue colour. Next பார்த்தோம் அப்படின்னா Rukmani colour, it's like a dark sky blue. ஓகேங்களா? வான கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீக்கா க்ரீன். ஓகேங்களா? அதாவது மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark red, blood red colour. டோட்டலாக 10 ஷேடு அவைலபிள் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரெட்டமயில் டிசைன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 12 பீசஸ் கிட்டே இருக்குது. உருவம் வேண்டாதவங்க அதை செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களாயா? அதுக்காக தான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சது. இந்த டிசைன் இப்போ தான் தர்ஷா ஷாப்பிங்கில் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணுறோம் ரெட்டமயில் டிசைனு. அப்படியே ஒரு சில்க் சாரீஸ்க்கு ஈக்குவலான அளவுக்கு பிரிண்ட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருப்போம். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பீஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பட்டிக் கலெக்ஷன் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. பியோர் பட்டிக், பியோர் காட்டன். ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷனு. ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். சைடு ரெண்டுமே உங்களுக்கு சூப்பரான டபுள் கலர் காம்போவில் வந்துடும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களா? ஃபுல் வியூ பார்த்துருவோமே, எதுக்கு வேண்டாம்ட்டுன்னு. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். இதே பேட்டர்னில் தான் வரும். இதில் கலர்ஸு சிங்கிள் பீஸோட கலர்ஸுமே நான் காட்டிடுறேன். ஓகேங்களா? சிங்கிள் கலரோட இதுவுமே இதை மாதிரி தான் டிசைன் வந்திருக்குடா. சென்டரில் மட்டும்தான் லைட் ஒயிட் கலர் தீம் வரும். சைடு ரெண்டுமே பக்காவாக உங்களுக்கு டிசைன் பண்ணி எடுத்திருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Colours பார்க்குறோம் அப்படின்னா இதே இதில் வந்து இது ஃபஸ்ட்டு பார்க்குறது ராணி பிங்க். இதே டிசைனில் பார்த்தீங்கன்னா coffee brown, dark coffee brown. Next பார்த்தீங்கன்னா ஒயலட்டு, டார்க் தீப்பெட்டி வயலட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன். க்ரீன்லாம் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே பயங்கர கான்ட்ராஸ்டடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா navy blue, dark navy blue shade. Navy ப்ளூடே 2 shade இருக்குது. ஓகேங்களாடா? 2 நேவி ப்ளூ இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல் பொடி ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு டார்க்கு ரெட்டிஷ் கலரு. டோட்டலாக 6 கலர் கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான காட்டன் நைட்டி, ஒரிஜினல் பட்டிக்கு 330 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன். ஓகேங்களா? ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். ஓகேங்களாயா? ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், எல்லாமே பக்கா குவாலிட்டி. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். டிசம்பர் கலர்லேருந்து எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபுல் பாடி டிசைன். ஓகேங்களாடா? இதே பேட்டர்ன் தான் ஃபுல் பாடியும் வரும். ஒரிஜினல் பட்டிக்கில் 330 GSMல வரக்கூடிய pure cotton with boat neck, single piece 240. Minimum 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அழகான எக்கனாமிக் பைப்பினோடு வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான not design பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸ் 240. கலர் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்டு ராமா க்ரீன், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஷேடு. ஓகேங்களாடா? டார்க் ரெட்டு, இது வந்து ஒரு மாதிரி பீட்ரூட் பிங்க் கலர். ஓகேங்களா? அது ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ரெட்டு, இது பீட்ரூட் பிங்க். ஓகேங்களா? It's like a beetroot pink colour மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து டார்க் காஃபி ப்ரௌனு. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணாதான்டா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலட் கலர், அதாவது நல்ல ஒரு டார்க்கு கத்திரிப்பூ கலர். ஓகேங்களா? Dark violet colour. Next பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, டார்க்கு கருநீர கலர். இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இன்றைக்கி பார்த்த XL XXL ரெண்டு கலெக்ஷனுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்க்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.